ஆரம்பிக்கலாங்களா?
நடிகர் Rajinikanth நடிச்சிட்டு இருக்க Jailer 2 படம் பத்தி நடிகர் விநாயகன் சின்ன ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. நடிகர் Rajinikanth நடிச்சு இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் டைரக்ஷன்ல 2023 ரிலீஸ் ஆன ஜெயிலர் படத்துல வில்லன் ரோல்ல நடிகர் விநாயகன் நடிச்சிருந்தாரு. ஜெயிலர் படத்துல நடிகர் விநாயகன் அவங்களோட ரோலை வந்து டைரக்டர் வந்து இறந்து போற மாதிரி வச்சிருப்பாரு. ஆனா நடிகர் விநாயகன் இப்ப Jailer 2 படத்தை பத்தி சொல்லிருக்க விஷயம் Jailer 2 படத்து மேல இருக்க எதிர்பார்ப்ப அதிகரிச்சிருக்கு. அதாவது Jailer 2 படத்தை பத்தி நடிகர் விநாயகன் அவங்க கிட்ட ஒரு ஈவெண்ட் ஒண்ணுல கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லிருக்காருனா, எல்லாருமே என்கிட்ட Jailer 2 படத்தை பத்தி கேக்குறாங்க. ஆமா, நானும் Jailer 2 படத்துல இருக்கேன், நானும் ஒரு பார்ட்டா இருக்கேன். நான் இருக்க சீன் வந்து பிளாஷ்பேக் சீனா இல்லையான்னு என்னால இப்ப சொல்ல முடியாது. ஆனா Jailer 2 படத்துல என்னைய நீங்க பாப்பீங்க. ஜெயிலர் படத்துல நான் நடிச்ச role most favourite comedy role அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.